நாங்கள் எப்பவும் கூட தான் இருக்கிறோம். தோழர் புதுசாக வர்றவங்க தான் நிற்கிறோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம். Up up socialism, up up socialism, down bloody capitalism, down bloody capitalism. வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே, ஆட்டோ சங்கம் வாழியவே, ஆட்டோ சங்கம் வாழியவே, வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே, ஏ டு சி வாழியவே. ஜிந்தாபாத் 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 ஜிந்தாபாத், ஏ டி சி ஜிந்தாபாத், ஏ டி சி ஜிந்தாபாத். உயரட்டும் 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 உயரட்டும், வானில் செங்கொடி உயரட்டும், வானில் செங்கொடி உயரட்டும், உயரட்டும் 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 உயரட்டும், வானில் செங்கொடி உயரட்டும், வானில் செங்கொடி உயரட்டும். குண்டாந்தடியா தாக்கிய போதும், குண்டாந்தடியா தாக்கிய போதும், குண்டுகள் நெஞ்சை பிளந்த போதும், குண்டுகள் நெஞ்சை பிளந்த போதும், செங்கோடிக்கு முத்தமிட்டு, செங்கோடிக்கு முத்தமிட்டு, நீத்த.
இதில் வந்து புதுசாக நீங்கள் வந்து எல்லாம் இணைஞ்சு இந்த சங்கத்தில் இணைஞ்சதுக்கு முதல் முதல் பெரிய நன்றி உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் சேர்ந்திருக்க சங்கத்தினுடைய வரலாறு நூற்றி அஞ்சு வருடங்கள் ஆகுது இந்த சங்கம் ஆரம்பித்து. இந்த சங்கத்தில் பெரிய பெரிய தலைவர்கள்லாம் இருந்து இந்த சங்கத்தை நல்லா வலிமையாக நடத்தி இந்த அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. அந்த சங்கத்தில் தான் நீங்கள் இணைஞ்சிருக்கீங்க. இந்த சங்கத்தில் இணைஞ்சதுனால உங்களுக்கு வந்து நிறைய பெனிஃபிட் இருக்கும். இது நாள் வரைக்கும் நீங்கள் எப்படி எந்த கட்சியில் இருந்திருக்கலாம், சங்கத்தில் இருந்திருக்கலாம். இப்போ இந்த சங்கத்தில் சேர்ந்த பின்னால் உங்களுடைய வாழ்வாதாரம், உங்களுடைய தொழில் எல்லாமே வந்து சிறப்பாக இருக்கும். அதுக்குண்டான வேலைகள் எல்லாமே இந்த சங்கம் பொறுப்பாக உங்களுக்கு செஞ்சு கொடுக்கும் எல்லா விஷயத்தையும். அதே மாதிரி நீங்கள் வந்து ஒற்றுமையாக இந்த சங்கத்தில் வந்து சேர்ந்தா வந்து போதும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு போர்டு வச்சுட்டோம், சங்கம் வச்சுட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்துடக்கூடாது. சங்கத்தில் நீங்கள் சேர்ந்து எல்லாரும் ஒற்றுமையாக யாரும் வெளியே
நாகராஜ் மற்றும் கலந்து கொண்டிருக்கின்ற கட்சியுடைய கவுன்சிலர் ஜெயந்த் உள்ளிட்ட நம்முடைய ஆட்டோ தொழிலாளர் தோழர்கள் அனைவருக்கும் என்னுடைய புரட்சிகரமான மதிய நேர வாழ்த்துக்களை வணக்கங்களை முதலில் தெரிவிச்சுக்கிறேன். தலைவர்கள்லாம் சொல்லிட்டாங்க, நம்முடைய சங்கம் என்பது எப்படிப்பட்ட சங்கம்னு சொல்லி. இன்னைக்கு பல சங்கங்கள் தோண்டிட்டே இருக்கு. நேற்று பெய்த மழையில் இன்று முளைத்த காளானை போல தினம் ஒரு சங்கம் துவங்கிட்டே இருக்காங்க. இருந்தாலும் ஏ ஐ டி சி தொழிற்சங்கத்துக்கு ஆளப்பெரிய வரலாறும் தியாகமும் இருக்கு நம்ம சங்கத்துக்கு. ஏதோ இன்னைக்கு நேற்றையோ துவங்கப்பட்ட சங்கம் அல்ல நம்முடைய சங்கம். சொன்ன மாதிரி நூற்றி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு துவங்கப்பட்ட சங்கம். நம்முடைய நாட்டின் விடுதலை போராட்டத்திலே ஆளப்பெரிய பங்கு நம்முடைய சங்கத்துக்கு இருக்கு. அன்னைக்கு விடுதலை போராட்டத்தில் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து விவசாயிகளோடு நம்முடைய ஏ ஐ டி சி தொழிற்சங்கமும் போராடி அன்றைக்கு பிரிட்டிஷுடைய இராணுவத்தை மும்பையில் வந்து தொழிலாளிகளும் விவசாயிகளும் விரட்டி அடிக்கப்பட்டு நாட்டின் விடுதலைக்காக ரத்தம் சிந்திய இயக்கம். அத்தகைய இயக்கத்தில் அத்தகைய சங்கத்தில் நீங்கள்லாம் உறுப்பினராக சேர்ந்துருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். சொன்ன மாதிரி இன்னைக்கு ஆட்டோ தொழிலாளிகள் என்பது சிரமமான வேலை. இன்னைக்கு பார்த்தீங்க, இன்னைக்கு அந்த தாயை மட்டுமல்ல அந்த குழந்தைகளை பாதுகாக்கிற இடத்துல இன்னைக்கு ஆட்டோ டிரைவர்கள் இருக்கீங்க. அத்தகைய தியாகமிக்க ஒரு பணியை நீங்கள் செஞ்சுட்டு இருக்கீங்க. அதே மாதிரி இம்மிடியட்டாக ஒருத்தர் ஹார்ட் அட்டாக் வந்துச்சு இல்லை ஒரு ஹாஸ்பிட்டல் போகணுன்னா கூட முதல்ல கூப்பிடுறாருன்னா உங்களை தான், அப்புறம் தான் டாக்டரே பார்க்குறாங்க. அத்தகைய அர்ப்பணிப்பு மிக்க பணியை வந்து இன்னைக்கு ஆட்டோ தொழிலாளர்கள், ஆட்டோ சங்க நிர்வாகிகள் செஞ்சிட்டு இருக்கீங்க. பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பல எங்கெல்லாம் உள்ள நம்ம ஒசூர்லேயே உள்ள இன்னைக்கு ரெட் டாக்ஸி வந்துருச்சு. அதே மாதிரி என்னது ஊபர் எல்லாம் வந்து போச்சு பல நகரங்கள் எல்லாம். இன்னைக்கு ஒசூரில் அந்த ரெட் டாக்ஸி வரதுனால ஆட்டோ டிரைவர்களும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லோக்கல் இருக்கிற நம்முடைய கால் டாக்ஸி டிரைவர்லாம் வந்து பார்த்தாங்க. நாங்கள் இங்கே அனுமதிக்க மாட்டோம்னு சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி தேன்கனிக்கோட்டையிலும் ஆட்டோ ஓட்டு ஃபியூச்சரில் வந்து ரெட் டாக்ஸியோ இல்லைன்னா ஓலோவோ எதையும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். ஏன்னா நூறுரூபாக்கு ஓட்டான் அவன், நூறுரூபாக்கு ஓட்டினா நீங்கள் என்ன பண்ணுறது? ஆட்டோ வாங்கி இன்னைக்கு பெட்ரோல் விற்கிற விலையில நூறுரூபாய்க்கு நீங்கள் ஓட்டிங்கன்னா அஞ்சு பைசா கூட நிற்காது. ஆகவே உங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே பிரச்சனை இல்லை, எந்த பிரச்சனை வந்தாலும் ஆர்டிஓ பிரச்சனை வரட்டும், காவல்துறையில் பிரச்சனை வரட்டும், இல்லை சில கிராமங்களுக்கு போகும்போது சில சமூக விரோதிகள் பிரச்சனை வந்தால் கூட நம்முடைய சங்கம் உங்களுக்கு உறுதுணையாக நிற்கும். ஆகவே நீங்கள்லாம் ஒரு ஒற்றுமையாக இருங்க. சொன்ன மாதிரி உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தால் கூட சங்கம் நின்று உங்களுடைய கோரிக்கைகளை உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு நீங்கள் எல்லாமே சங்கத்தில் இணைஞ்சதுக்கு மீண்டும் ஒரு முறை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாவட்ட குழுவின் சார்பிலே புரட்சிகரமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன்.
நாங்கள் எப்பவும் கூட தான் இருக்கிறோம். சொல்லாத, நீ புதுசாக வர்றவங்க தான் நிற்கணும்.